அன்பர்களுக்கு வணக்கம். நம்மில் பல பேருக்கு சென்னையிலேருந்து மதுரை வரைக்கும் தேஜஸ் train போகிறதுன்னு தெரியும். பல பேருக்கு தெரியாமையும் இருக்கும். அவங்களுக்கான பதிவு தான் இது. சென்னை எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மதுரைக்கு பகல் 12:15க்குள்ளேயே இந்த ட்ரெயின் போயிடுதுங்க. சென்னை எக்மோரில் 6 மணிக்கு கிளம்புது. அடுத்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு 6:25க்கு போயிடுது. அதுக்கு அடுத்து வேறு எங்கேயுமே நிற்கிறதில்ல, திருச்சிராப்பள்ளியில் தான் நிற்கிது. அங்கே 9:55க்குங்க. அதுக்கு அடுத்த ஹால்ட் வந்து திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷனில் தாங்க. அது 11:03, 11 மணி 3 நிமிஷத்தில் நிற்கிறது. அதுக்கு அடுத்து மதுரை தாங்க. 12:15க்கே மதுரைக்கு போயிடலாம். இதில் ரெண்டே கிளாஸ் தாங்க இருக்குது, சிசி கிளாஸும் எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸும். நம்ம ஆப்ஷன் வந்து சாப்பாடுக்கு ஆப்ஷன் இருக்குது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வெஜ் நான்வெஜ் தராங்க. காலையிலேயே ஒரு டீ இல்லைனா காஃபி தராங்க. அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளெக்ஸ் பிடிக்கிறவங்களுக்கு கார்ன்ஃப்ளெக்ஸ் கொடுக்குறாங்க. அதை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து டிஃபன் கொடுத்துட்றாங்கங்க. இட்லி, வடை, பொங்கல் அதான் நம்ம இப்போ பார்த்துட்டுருக்கோம். எனக்கு இதான் கொடுத்தாங்க. டிஃபன் நல்லா தாங்க இருந்துச்சு. டிஃபன் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துட்றாங்க. அப்புறம் வந்து நியூஸ் பேப்பர் வச்சிடுறாங்க. சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கப்புறம் வாழைப்பழம் கொடுக்குறாங்க. ஆன் டைமுக்கு இந்த ட்ரெயின் ரீச் ஆகுதுங்க. கொஞ்சம் கூட டிலேவே கிடையாது. கரெக்ட் டைமுக்கு திருச்சி போய் இறங்கிட்டோம் நாங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு ட்ராவல். ரொம்ப கஷ்டமாகவே இல்லை இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்கு. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. சர்வீஸ் பண்ணுறவங்க நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க. இன்கேஸ் நம்ம வந்து ஃபுட்டு வந்து வேண்டான்ட்டு டிக்கெட் புக் பண்ணியிருந்தோன்னா, காஃபி இன்கேஸ் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது தேவைன்னா அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்க வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்கங்க. ஒரு பிரச்சனையுமே இல்லை. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏசி சேர் கார்லேயும் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுலேயும் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு நம்ம ப்ரிஃபரன்ஸ் தான். அங்கேயும் நம்ம வந்து இன்கேஸ் ஃபுட்டு வேண்டான்னு சொல்லியிருந்தோம்னா நமக்கு தேவைன்னா அவங்க வந்து நமக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே போல் காஃபி டீ நமக்கு கொடுக்குறாங்கங்க. ஆனால் நம்ம வந்து அடிஷ்னலாக பைசா கொடுக்கணும் காஃபி டீக்கு. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப எனக்கு ட்ராவல் பண்ண மாதிரியே இல்லைங்க. சட்டுன்னு போய் அங்கே ரீச் ஆன போல தான் இருந்துச்சு. தாம்பரத்துக்கு அப்புறம் ட்ரிச்சியில் தான் ஹால்ட்டு போடுறாங்க. அதனால் எங்கேயுமே நிற்கலை. ட்ராவல் பண்ண மாதிரி கஷ்டமாகவே இல்லை. சீட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நமக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்தது. இன்கேஸ் நமக்கு ஏதாவது சரியில்லைனாலும் அங்கே சர்வீஸில் இருக்கவங்கள கேட்டோம்னா அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. காலையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு. இந்த ட்ரெயினை பற்றி தெரியாதவங்களுக்கு இது ஒரு நல்ல பதிவாக, ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.